கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பதற்காக பிரியமாக இருக்கிறார். அப்போ சியோனில் இருக்கிற நீ, கர்த்தருடைய பிள்ளையாய நீ உன்னை விடுவித்து கொள்ள வேண்டுமானால் நீ எங்கே அகப்பட்டு இருக்கிறாய், எதிலே நீ சிக்கி கொண்டு இருக்கிறாய் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அநேகர் நம்முடைய வாழ்க்கையில் எங்கே இடறுகிறோம் என்று அறிந்து கொள்ளவே முடியாது. உலகம் அப்படிப்பட்ட ஒரு பாரமும் இருளும் நிறைந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த உலகம் நம்மை மாயை இச்சைக்கு நம்மை இழுத்து போட்டு விடுவதற்கு, பிசாசனவன் வைத்த கண்ணிகளில் அகப்படுவதற்கு நாம் ஏதுவாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் இடறி விழக்கூடாது என்பதற்காக தான் இயேசு கிறிஸ்துனுடைய இரத்தம் இந்த பூமியிலே சிந்தப்பட்டது. அப்போ இந்த இரத்தம் சகல பாவங்களை நம்மை சுத்திகரிப்பதற்காகவே அந்த இரத்தம் சிந்தப்பட்டது. பாவ மன்னிப்பு எப்படி உண்டாகும் அப்படின்னு பார்த்தோமானால், இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அப்போது ஒரு மனிதனுடைய பாவத்தை கழுவுவதற்காக ஒரு மனித அந்த மனிதனுடைய ரூபத்திலே பிறந்து மனிதனுடைய பாடுகள் எல்லாவற்றையும் உணர்ந்து அவன் படுகிற வேதனைகளையும் அனுபவித்து மரணம் என்பது எவ்வளவு கொடூரமானது என்பதையும் ருசித்து அந்த மரணத்தை ஜெயித்தவர் இயேசு கிறிஸ்து. அப்போ அவர் எதற்காக அந்த இரத்தம் சிந்தினார் என்று பார்த்தோமானால், நம்முடைய பாவங்களை இருந்து ரட்சிப்பதற்காக, பாவத்திலிருந்து.